Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே என்கிட்ட admission process பற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி கூட நிறைய வீடியோஸில் நம்ம வந்து admission process பற்றி பேசியிருக்கோம். பட் இருந்தாலும் அகைன் அகைன் நீங்கள் கேட்குறதால இன்னொரு முறை நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட மழைத்துளி யூடியூப் சேனலோட நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அண்ட் அதர்வைஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம டீமோட இணைஞ்சிருக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனை போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப மெயினான பர்பஸ் admission process பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லா காலேஜஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே ஃபஸ்ட்டு லா அட்மிஷனில் என்னென்ன டைப்ஸான கோர்சஸ் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட பிஏஎல்எல்பினா என்ன, எல்எல்பினா என்னங்கிற ஒரு டிஃப்ரென்ஸை வந்து சொல்லியிருக்கோம். இப்போ நான் இப்போ பொதுவாக பேசிகிட்டு இருக்கிறது டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட admission process பற்றி பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு ப்ரைவேட் லா காலேஜில் ஜாயின் பண்ணணும்னா அதற்கு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி அதர் ஸ்டேட்டில் போடுறதுக்கும் நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் லா காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட் ஒன்று இருக்குது. அதாவது தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட அஃபிஷியல் வெப்சைட். அதை வந்துட்டு நீங்கள் கூகுளில் போயிட்டு TNDALU அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே யூனிவர்சிட்டியோட வெப்சைட் தான் வரும். உங்களுக்கு ரொம்பலாம் நீங்கள் ரிஸ்க் எடுத்துக்க வேணாம். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதுக்குள்ளே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த லிங்க்குள்ளே போகணும். அந்த லிங்க்கில் போயிட்டீங்கனாவே அதில் தான் நமக்கு ஒட்டுமொத்த அப்டேட்டும் அதில் தான் கிடைக்கும். அட்மிஷன் ப்ராசஸில் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிறது என்னென்னா 12th ரிசல்ட்டுக்கு அப்புறமேட்டி தான் அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி டிகிரியோட ரிசல்ட்டுக்கு அப்புறமேட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்எல்பிக்கான அட்மிஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாக்காக இருந்தாலுமே சரி. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த admission process போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வேணும். என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்? இப்போ நீங்கள் 12th standard complete பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதி சான்றிதழ், உங்களோட 12th mark statement, 12த்தோட டிசி, இந்த 3 சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் 12th ஸ்டாண்டர்டாக இருக்கிற பட்சத்தில். அதே மாதிரி டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அங்கேயுமே உங்களோட கன்சாலிடேட் மார்க் ஸ்டேட்மெண்ட்டோ இல்லைன்னா 6 செம்மோட மார்க் ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை 8 இன்ஜினியரிங்காக இருந்தால் 8 செம்மோட மார்க் ஸ்டேட்மெண்ட், அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அண்ட் உங்களோட டிசி, இந்த 3 சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா மேஜரான சர்டிஃபிகேட். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை தாண்டி உங்களோட ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் டிகிரி சர்டிஃபிகேட்ஸாக இருக்கலாம், அதாவது டிகிரி படிக்கிறவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். மேஜராக உங்களுக்கு தேவையானது என்னென்னா ரெண்டு பேருக்குமே உங்களோட TC, mark statement, community certificate. So இதை வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதை தான் நம்ம வந்து அட்மிஷனுக்கு யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? இப்போ அந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட ஒவ்வொரு டேட்டாஸையுமே நீங்கள் வந்து அதில் என்ட்ரு பண்ணுவீங்க. அதில் என்ட்ரு பண்ணதுக்கப்புறமேட்டு உங்களோட சர்டிஃபிகேட்லாம் வந்து அதில் வந்து அப்லோட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் எஸ்சி அண்ட் எஸ்டியாக இருந்தால் 250 ரூபாயும், அதர் கம்யூனிட்டியாக இருந்தால் 500 ரூபாயும் நீங்கள் வந்துட்டு நம்மளோட கவர்மெண்ட் லா காலேஜுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸாக பே பண்ணுவீங்க. ஸோ பே பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கும் உங்களோட அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகும். அதில் நீங்கள் என்ட்ரு பண்ண எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அதில் வந்துடும். அதில் ஒரு அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். அதை நிறைய பேர் தொலைச்சிட்டு அட்மிஷன் கிடைச்சுமே அதை ரீச் பண்ண முடியாமல் இருக்காங்க. அதனால் இந்த அப்ளிகேஷனை மட்டும் டவுன்லோட் பண்ணி ஒரு 10 பேருக்காவது அனுப்பிச்சு வச்சுருங்க, நீங்கள் நம்பக்கூடிய சில பர்சன்ஸ்க்கு மட்டும். ஸோ அப்போ ஒருவேளை உங்கள் ஃபோனில் அதை மிஸ் ஆனால் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இன்னுமே பெட்டர் என்னென்னா அதை போயிட்டு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுருங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இப்போ இந்த ரெண்டுலேயும் பார்க்கும் பொழுது ஒரே நேரத்தில் BALLBக்கும் ப்ளஸ் நான் LLBக்குமே அப்ளை பண்ண முடியுமா, ஒரே நேரத்தில் நான் வந்துட்டு கவர்மெண்ட் லா காலேஜுக்கும் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாக்கும் அப்ளை பண்ண முடியுமான்னு என்கிட்ட ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க, பட் உங்ககிட்ட 12th percentage அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா BALLBக்கும் அப்ளை பண்ணலாம், LLBக்கும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஒரே நேரத்தில் நீங்கள் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாவுக்கும் அப்ளை பண்ணலாம் அண்ட் நம்மளோட கவர்மெண்ட் லா காலேஜுக்கும் அப்ளை பண்ணலாம். ரெண்டுக்குமே தனித்தனியான லிங்க் தான். அதனால் நீங்கள் இவ்வளோ ஃபீஸ் பே பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடினா கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட ஒரு 85 90க்கு மேலே கட் ஆஃப் இருக்குது, நீங்கள் 12th முடிச்சுட்டு இவ்வளோ கட் ஆஃப் இருக்குன்னா நீங்கள் வந்துட்டு ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாக்கு வந்துட்டு அப்ளை பண்ணலாம். ஏன்னா கொஞ்சம் கிடைக்க பாசிபிள் இருக்குது. இதே 85க்கு, அதாவது 85 கிட்டத்தட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கவர்மெண்ட் லா காலேஜுக்கும் கண்டிப்பாக அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா நான் இன்னும் நெக்ஸ்ட் வீடியோலாம் வந்துட்டு கடைசி இயர் வந்திருக்கக்கூடிய கட் ஆஃப் லிஸ்ட்டை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் நீங்கள் பர்சன்டேஜை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு புரிதல் வந்துடும். ஸோ ஓகே, மறுபடியும் நம்ம டாபிக் வருவோம். நம்ம admission process பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த லிங்க்கில் உள்ளே போயிட்டு நீங்கள் உங்களோட டேட்டாலாம் என்ட்ரி பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகும். அந்த அப்ளிகேஷன் எடுத்து பத்திரமா வச்சிருக்க போகிறீங்க. ஏன்னா இதுதான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கெலாம் வந்துட்டு உங்களுக்கு யூஸ் ஆகும். அதாவது கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணி கவுன்சிலிங்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு அலாட்மெண்ட் லெட்டர் டவுன்லோட் ஆகிற வரைக்கும் இன்னுமே இதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது, அதுக்கெலாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகே, அப்ளிகேஷன் போட்டாச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதுக்கடுத்த ஒரு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அவங்களோட மார்க்கெல்லாம் வந்துட்டு கரெக்டாக ஷெட்யூல் பண்ணி யார் யாருக்கு எங்கெங்க சீட் தரணும் அப்படிங்கிற எல்லா டேட்டாஸையும் யூனிவர்சிட்டி வந்து அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ கட் ஆஃப் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட 12th Tamil இங்கிலீஷை விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய 4 சப்ஜெக்டை கால்குலேட் பண்ணி வைப்பீங்களா? கட் ஆஃப் எப்படி கால்குலேட் பண்ணுறதை இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரி டிகிரியோட கட் ஆஃப் வச்சுருப்பீங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் அதில் என்ட்ரு பண்ணியிருப்பீங்க அந்த மார்க் ஸ்டேட்மெண்ட்டில், ஐ மீன் உங்களோட அப்ளிகேஷனில். அதில் என்ட்ரி பண்ணதுக்கு அப்புறமேட்டி உங்களுக்கு வந்துட்டு அதன் அடிப்படையில் கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த கட் ஆஃப்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் மூவ் ஆவீங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அதில் செலக்ட் ஆகிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்காக மெயில் அண்ட் மெசேஜ் வந்து வரும். நீங்கள் அதனால் செக் பண்ணிட்டே இருக்கணும். இந்த அட்மிஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் ரொம்ப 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 முக்கியம். அதனால் ஒரு பெர்மனண்ட்டான ஒரு மெயில் ஐடி, ஒரு ஃபோன் நம்பரை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் தான் எல்லா இன்ஃபர்மேஷன் வரும். அப்புறம் மெயில் ஐடியில் பாஸ்வேர்டை மறந்துட்டேன், நம்பரை வந்துட்டு தொலைச்சிட்டேன் அப்படிங்கிற விஷயத்தில் உங்களுக்கு இந்த அட்மிஷன் மிஸ் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோட மெயின் பர்பஸ் admission process என்ன அப்படிங்கிறது.